இன்றைய முக்கிய செய்திகள். பெருகோப்பனப்பள்ளி ஊராட்சி கரடிக்கொல்லப்பட்டி கிராமத்தில் கன்று விடும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர் வட்டம் பெருகோப்பனப்பள்ளி ஊராட்சியில் கரடிக்கொல்லப்பட்டி சிங்கார கிராமத்தில் மாபெரும் முதலாம் ஆண்டு கன்று விடும் திருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பருகூர் சட்டமன்ற உறுப்பினரும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளருமான தே. மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற விழாவில் சுமார் 200க்கும் மேற்பட்ட கன்றுகள் கலந்து கொண்டு சீறிப்பாய்ந்தன. வெற்றி பெற்ற கன்றுகளுக்கு முதலாம் பரிசு 40,000 வழங்கியவர் பெரியதம்பி லேட் மைக்கண்ணி சபிதா குடும்பத்தினர். இரண்டாம் மற்றும் மூன்றாம் பரிசு வழங்கியவர் ஊர் பொதுமக்கள் கரடி கொல்லப்பட்டி. நான்காம் பரிசு எம். பெருமாள் ஊராட்சி மன்ற தலைவர் குண்டூர். ஐந்தாம் பரிசு கோவிந்தசாமி கோகிலா குடும்பத்தார். ஆறாம் பரிசு மாணிக்கம் கருப்பையா குடும்பத்தினர். பரிசுகளை ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வெற்றி பெற்ற கன்றுகளுக்கு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மத்தூர் காவல் ஆய்வாளர் முன்னிலையில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது மற்றும் மருத்துவ சேவைகளும் செய்யப்பட்டு இருந்தன.